ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக பொரியட்டும். உளுந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 3-4 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூடவே ஒரு 6 பச்சை மிளகா 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக, அதாவது ஒரு கைப்பிடி வர்ற மாதிரி பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கணும், சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வெள்ளை கலரில் வதங்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த காரம் வந்து கம்மியாகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துடலாம். அதே மாதிரி ஒரு குட்டி தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் நீங்கள் தக்காளி கூட அதிகமாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்டு அதிகமாக சேர்த்துருக்கேன். தண்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இலைகளை விட தண்டில் தான் அதிகமாக வாசனை இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எந்த அளவு கொத்தமல்லி நிறைய சேர்க்குறீங்களோ அந்த அளவு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் வரமிளகாயும் சேர்க்கலாம். வரமிளகாய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து மாறும். பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே பச்சை கலரில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி இலை வந்து நல்லா அப்படியே வதங்கிருச்சு. அதே மாதிரி பச்சை மிளகாயுமே கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாயை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை மிளகாய் வந்து நல்லா அப்படியே வெள்ளையாக மாறிடும் பாருங்கள். இந்த மாதிரி கலர் வந்து வெள்ளையாக மாறிச்சுன்னா காரம் வந்து அதிகமாக தெரியாது. நான் அடுத்தடுத்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டதுனால பச்சை மிளகா வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு வதங்கலை, லேட்டாக வதங்கியிருக்கு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கடைசியாக தேங்காய் சேர்த்துட்டு 2 பரட்டு பரட்டிட்டு அமர்த்தி விட்டுடலாம். உப்பு வந்து நான் முன்னாடியே போட்டேன், இப்போ அமர்த்திடலாம். அவ்வளோதான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ chutney நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ chutney தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த சைடு எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான கொத்தமல்லி chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் கெட்டியாக அரைச்சிங்கன்னா சாதத்தில் கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.